மக்கள் பசி தீருமோடா.
எப்பா
அம்மா
உங்க மாமா வீட்டுல பாக்கு தோப்பு, மாந்தோப்பு, கொய்யா தோப்பு, எல்லா கனி வகைகளும் அங்க இருக்கு.
ஆ
எங்க அண்ணன் முட்டை நான் பிறந்த இடத்துல மூளை மூளையா கொட்டி கிடக்கும்.
ஆ ஆ
அழுது வாரி மாட்டு கொட்டுவாங்க.
ஐயோ ஆமா.
உங்களுக்கு எந்த ஆபத்து வராதுப்பா. நீங்க அதனால
அப்படின்னா போலாமா?
கொஞ்ச தூரம் நடந்து வந்துட்டீங்களே போதும்.
நீங்க வாங்கலடா.
என் மகனே
மக்களா இந்த வஞ்சியார் என் பிறகு
வாங்கடா என் மகனே,
நீங்க வாங்கலடா என் மக்களா,
என் மக்களா.
லைட் எரிய மாட்டேதா?
தெரியல போட்டியா?
இப்போ எரியலப்பா. போட்டு தான் வந்து இப்போ பார்த்து வாங்கி. என்னன்னு தெரியல. நான் அமுக்கி போன பார்த்துக்கோமா.
உங்களுக்கு பருப்பு நெய்யும் சோறு மக்களை நான் பாங்காக நான் கொடுப்பேன் என் செல்வங்க. இந்த பன்னெண்டு வருஷமா ஏன் எங்க அண்ணன் வீட்டுக்கு நான் போகல தெரியுமா உங்களுக்கு?
ஏன் போகல?
நான் வாழ்ந்த வரைக்கும் எங்க அண்ணனுக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது.
அப்பா அம்மா இல்ல இல்ல
எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க அலங்காரி என்ற அம்மாவை.
அம்மாவே
அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, தினம் நான் பத்து துலக்கணும், முத்தம் தெளிக்கணும், சாணி போடணும், கொட்டி அள்ளணும், எல்லா வேலையும் ஜாமான் விளக்கணும், துணி துவைக்கணும், வீடு துடைக்கணும், எல்லா வேலையும் செய்யணும்.
நீ தான் செய்யணும் செய்யணும்.
செஞ்ச அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவாங்க?
தாய் தகப்பு இல்லாத அநாத நாயே,
ஐயோ நாராயணா.
ஒரு நாளைக்கு ஒரு வேளை பழைய சோறும் தண்ணியும் தான் கொடுத்தாங்க அம்மா.
கொடுத்தாங்க அப்பா
உப்பு போட்டு பழைய சோறு தான் எனக்கு
கொடுத்தாங்க.
இதை நான் ஏன் எங்க அண்ணன் கிட்ட சொல்லல?
சொல்லல.
என் அண்ணன் என் மேல உயிரையே வச்சிருக்காரு.
சொன்னா அப்புறம் அடித்தடலாவும் குடும்பம் பிரியும்.
அவங்க குடும்பம் கிடக்கூடாது.
ஆமா
நமக்குன்னு ஒரு நேரம் காலம் வரும்.
வரும்.
மேல ஒருத்தன் இருக்கிறான், அவன் பதில் சொல்லுவான்.
சூரிய நாராயணன் இருக்கலாம்.
எங்க அண்ணன் வருவாரு, ஏம்மா சாப்பிட்டியாம்மா?
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
சாப்பிட்டேன்னா இந்தம்மா உனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், கட்டுமா, என் முன்னாலேயே புடவை கட்டு பூ வைமா, அதை செய்வேன் சொல்லிட்டு அவர் போடுவார்.
ஆ ஆமா ஆ அப்பதான் சொல்லுவாரு. ஆ ஆ ஆமா.
உடனே அந்த அம்மா வந்து அந்த புடவையெல்லாம் அவுத்துக்கிட்டு கந்த துணி தான் கொடுப்பாங்க.
ஆ ஆ பூவை ஆ
அந்த பூவெல்லாம் பிச்சு போடுவாங்க, உதறுவாங்க.
ஐயோ.
உனக்கு என்ன அடி பூன்னு.
ஆ
எங்க அம்மா வீடு பெரிய வசதி தானே தவிர நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் இல்லை.
அதனாலதான் இத்தனை வருஷம் போவாதே விட்டுட்டீங்களா?
இந்த பன்னெண்டு ஆண்டு காலமாக
ஆ
பிறந்த இடத்துல பெருமையை தேடி கொடுக்கறது நம்ம பொம்பளைங்க தானே.
பெண்கள் தான்.
அதனால என் பிறந்தவன் நல்லா இருக்கணும், அவங்க ஒற்றுமையா இருக்கணும்.
ஆ ஆமா, அவங்க குடும்பத்தை சண்டை சச்சரவு வரக்கூடாது.
நாம எப்படி ஆனாலும் பரவாயில்லை.
பரவாயில்ல,
அது ஒரே காரணத்துக்காக தான் இந்த பன்னெண்டு வருஷமா நான் ஏழு புள்ள பெக்கிற வரைக்கும் அண்ணா நான் மாசமா இருக்கிறேன்னா தாய் வீட்டுல இருந்து பால் சோறு வரும்.
இத்தனை வருஷமா போகல. ஆ ஆ ஆ ஆமா, லெமன் சாதம்
தாயத்தான் சீரத்துது.
சீரற்று போச்சு. அழுவாத அழுவாத,
என்னை பெத்த அம்மா இருந்தா எனக்கு இந்த அவகேடு வருமா?
வராது.
இன்னைக்கு நாம மஞ்சள் வைக்கும் சட்டித்து என்ன பெத்த மாதாவு அந்த செல்லி இல்ல என்ன மணி மயிர் முடிக்கும், என்ன மணி பாப்பாத்து எம்மா உன் பொண்ணு வந்துக்கிறம்மா, நீ மாண்டு என்னை பெத்த பாவி மடிஞ்ச நாளா உன் அம்மாடைய
திருப்பு.
என்னை பெத்தா பணம் சுத்த வேண்டிய. அழுவாதம்மா, என்ன பண்றது? என்ன அம்மா என்ன பொண்ணு பொண்ணா வளர்ப்புன்னு நினைச்ச அம்மா இன்னைக்கு நீங்க எல்லாம் மாண்டவங்க பாவி வருவீங்க. நீ பெத்த மகன் எங்க அப்பா எனக்கு கேட்பீங்க.
என்னம்மா பொட்டு வைக்கிறேன், என்னை பெத்த செல்லி பாப்பாத்தி, நீ பெத்த பொண்ணா நான் பூ பூ முடிக்கும், என்னம்மா நான் செப்சி மாட்டேன். நீங்க போய் மடிச்ச நாளா தினம் ஒரு நாளா எங்க அம்மா சமாதி போய் விளக்கு ஏற்றி கற்பூரம் ஏற்றி, அம்மா என் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணுமா, நான் நல்லா இருக்கணுமான்னு ஒண்ணு சுத்தி சுத்தி வந்தேனே.
உண்மைதான். ஆ அவ்வளவுதான். ஆட கடவுளே.
இன்னைக்கு நீ போய் படிச்ச நாளா சண்டாளி நம்ம போல மாறையே என்னை பெத்த அம்மா சுத்துனம்மா. இன்னைக்கு நீங்களாம் போறவங்க சண்டாளி வருவீங்களா? நீ பெத்த பொண்ணாதானே
இது என்ன வர இது? என்ன
சின்ன சேலம் பக்கம்,
இந்த சீமையில என்னம்மா கேட்பீங்களா?
சின்ன சேலம்
சின்ன சேலம் தானே, அதான பார்த்துக்கலாம்.
இது முத்துமலை கோயில், முருகன் கோயில். ஆ
அது சேலம்.
ஏக்கா, எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு வரனே,
ஆ ஆ
எந்த வழியா போறதுன்னு தெரியலையே.
ஆடா கடவுளே.
கார்லயே எங்க அண்ணன் கொண்டு வந்து விட்டு போனாரு.
ரதத்துல வருவாங்க தேர் வண்டி.
எந்த வழி எந்த தடம்னு தெரியாத நான் வழி தடம் தெரியாமலே என் பாலர்களா அப்பா என் பாலர்களா நான் வஞ்சி பாடாளே நான் வஞ்சி
ஆ ஆ
அம்மா
புறாவை எங்க பார்த்தாலும் காடா தெரியுது.
ஆ
எந்த வழியா மதுரைக்கு போறதுன்னு எனக்கு தெரியலையே.
தெரியல என்ன பண்ணுவ?
பசிக்குதுமா, சோறு போடுமா.
அட ஒரு ஒரு ஊருக்கு போறான். அப்ப கூறு ரோடா இருந்தது, மண் ரோடா இருந்தது, பூரா தார் ரோடா இருக்குது, மெத்த ரோடா இருக்குது, அடையாளம் தெரிய மாட்டேங்குது.
பா, பசி ஆறலாம்.
ஆறலாம்.
இதோ சூரியன் அஸ்தகிரியிலே போய் மறைந்து விட்டார்.
ஐயோ
இனிமேல் வழி தேடி போக முடியுமா?
முடியுமா?
இங்க தெல்லியா இருளானாதான் எனக்கு தெரியலையா இந்த பாவை எங்கு என் செல்வங்க. போயுது போச்சே, இல்லைன்னா நான் போயிடுவேனே வரமா அப்புறமா. எனக்கு ஒன்றும் தெரியலையே, எந்த தடத்தை போறது, எது பாதை எது வழின்னு.
தெரியலையே, தெரியல.
இங்க தெல்லியா இருளானாதான் எனக்கு தெரியலையா பாதை எங்கு என் செல்வங்க.
இருட்டாய்.
ஐயோ, இங்க பாத்தீங்களா, அங்க கொல்லிவாய் பிசாசு பூதம் அது கூத்தாடி போகுதே. என் செல்வன் எப்பா எப்பா
பத்திரமா இருந்த
ஐயோ என் பிள்ளைங்களா, எப்பா ஐயோ இங்க பாத்தியா, என் பிள்ளைங்க பார்த்தா பயந்துருவாங்கப்பா. எப்பா நீங்க எதையும் கூடாதுப்பா. எப்பா
ராத்திரி அந்த காலத்துல சொல்லுவாங்க பேய் வருது பிசாசு வருதுன்னு.
சாமி சாரி போற மாதிரி அந்த பேய் பிசாசு எல்லாம் போதே.
ஆ ஆ அந்த காலத்துல அடுத்த சொல்லுவாங்க.
என் பிள்ளைய பார்த்தா என் பிள்ளைங்க பயந்துருமே.
ஆமா, ஆட கடவுள்.
அம்மா பசிக்குதுமா.
ஆ ஆ ஆ ஆ நீ கெட்டிக்கார சொல்லு.
ஏழுமலை, அதாவது
ஆ
நளாயினி
நளாயினி
நல்ல தங்காள் ஏழு பிள்ளைகளை அழைத்து தாய் வீடு போறாங்க.
தங்கள் அழைத்து
அந்த அம்மா
ஆமா
சூரியன் அஸ்தகிரியிலே போய் மறைந்து விட்டது.
மறைந்து விட்டது.
மறந்து விட்டது.
உதயகிரியிலே உதயமானால்தான்
ஆமா.
வெளிச்சம் தெரியும், வழி தெரியும்.
அப்படின்னு ஏழு பிள்ளைகளோட அந்த ஆரண்யமாகிய காட்டகத்திலே
ஆமா, காட்டகத்திலே
பிள்ளைங்களை மடி மேல போட்டு
போட்டு
அந்த அம்மா விடிந்த பிறகு போகலாம் அவங்க மாமா வீட்டுக்குன்னு உறங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இருக்கிறார்.
ஆமா, பெண்ணாக நான் பிறந்த இது விதியோ,
ஆமா வீதியோ
அந்த பிரம்ம தேவன் எழுதி வைத்த எனக்கு இது சதியோ.
பெண்ணாக நான் பிறந்த விதியோ, அந்த பிரம்மதேவன் எழுதி வச்ச சதியோ, அந்த பிரம்மதேவன் எழுதி வச்ச சதியோ.
நம்ம ஒரு பொண்ணா பிறக்கிறோம்னா ஒரு கோடி பாவம் செஞ்சவ தான் ஒரு பொண்ணா பிறப்பாளாம்.
பிறக்கணும்னா பிறப்பாங்க.
அப்படி ஒரு கோடி பாவமா செஞ்சு நம்ம பொண்ணா பிறந்தோம்.
பிறந்தோம்
ரெண்டு கோடி பாவத்தை செய்தவள் தான் என்ன மாதிரி புருஷனாலையும் பிள்ளைங்களாலையும் கஷ்டப்படுவாளாம்.
செய்தவர்கள் தான். ஆமா,
மூன்று கோடி பாவத்தை செய்தவள் தான் பிள்ளை இல்லாத மலடி என்று பெயர் எடுப்பாளாம்.
செய்தவர்கள் தான். என்ன செய்வது?
நாலு கோடி பாவத்தை செய்தவள் தான் வயதுக்கு வராத மோடியா இருக்கிற அப்பாவை அப்படின்னுவாங்க.
செய்தவர்கள் தான் மோடின்னு சொல்லுவாங்க. ஆமா,
நான் எங்க அம்மாவுக்கு எத்தனை கோடி பாவம் செய்து பொண்ணா பிறந்தம்மா, கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே,
தெரியலையே. அம்மா நானே
நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போலே நானே, நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போல இப்போ
கடவுளே கண்ணாக நான் பிறந்தேன் நானே, நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போலானே, நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போலானே.
எனக்கு மாறாத துயரம் மாறி எனக்கு
அம்மா எனக்கு
மண்ணில் மாண்டாலுமே தீராதம்மா என் வழக்கு, மண்ணில் மாண்டாலுமே தீராதம்மா என் வழக்கு.
மாறாத துயரம் அம்மா எனக்கு.
அம்மா மாண்டாலுமே தீராதம்மா.
தாய் மந்திரி,
மந்திரியா
இன்று உண்ட உடனே ஏதோ சோகமாக இருக்கிறது. சற்று நேரம் பஞ்சனையிலே ஜயனித்து அதன் பிறகுதான் செல்லும்படியான இடத்துக்கு செல்ல வேண்டும். நித்திரையாகி
நல்ல தம்பி,
நல்ல தம்பி
நல்ல தம்பி,
நித்திரையாகினேனே, நித்திரையாகினேன் மெத்தை பஞ்சனை மீதில், நித்திரையாகினேன் மெத்தை பஞ்சனை மீதில் சித்திர மந்திரி சூழ்ச்சி கதறி வீச. ஐயோ அப்பா செப்பாரு செப்பரும் என் மந்திரி மாறே, சிவன் செயல்தானோ இங்கு?
சிவந்தையலானோ இங்கு
எப்போதும் போலவேதான் என் அரண் மனையில் நித்தை.
எப்போதும் போலவேதான் ததறின
அடை போது நான் படுத்திருக்க என்றைக்கும் இல்லா பொல்லா
என்றைக்கும் இல்லா பொல்லா
சொப்பனம் கண்டெழுந்தேன் சொல்லுவேன் கேளீர் மந்திரி. அப்ப கண்டேன் ஒரு கனவு,
என்
ஐயோ மந்திரி, அதை கேளும் ஒரு நாளும் நான்
கேளும் ஒரு நாளும்
கேளும் ஒரு நாளும் நான்
கேளும் ஒரு நாளும்
கண்டதுமில்லை சீவன் தண்டனையோ இது.
அட கேளும் ஒரு நாளும் கண்டறிதோ மந்திரி.
அப்பா மந்திரி,
சொல்லுங்கள் ஐயா.
ஒரு நாளும் நான் இப்படிப்பட்ட பொல்லாத கனவு கண்டது கிடையாது.
கொண்டது கிடையாது.
உண்டு தாம்பூலம் தரித்து என் அரண்மனையிலே மஞ்சத்திலே நான் படுத்து உறங்கும் பொழுது நான் ஒரு பொல்லாத சொற்பனம் கண்டேனப்பா.
உறங்கும் பொழுது அப்படி என்ன கண்டீங்க?
என்ன கனவுன்னு கேட்கிறியா? வண்டார் குழலி மாது என் தங்கை அவள் அங்கே வெகு, தங்கை அவள் அங்கே வெகு வறுமைகளாகிய சிறுமை அடைந்திடே. கேளுமப்பா மந்திரி, என் தங்கையாகிய நல்ல தங்கையை காசிராஜனுக்கு திருமணம் முடித்து
ஐயா முடித்து
சகலமான சீதன வரிசைகளையும் கொடுத்து, அம்மா கணவனோடு நல்லபடியாக வாழ வேண்டும், இல்லறமே நல்லறம் என்று நான் வாழ்த்தி அனுப்பினேனே.
கொடுத்து உண்மைதான்.
என் தங்கையானவள் பொல்லாத வறுமை அடைந்து
அடைந்து
நான் சிறுமைப்படும்படியா கனவு கண்டனே மந்திரி.
ஐயா
இன்னும் என்ன நடந்தது தெரியுமா? அவள் தேடின பொருளை எல்லாம் அவள் விற்று கொண்டு சுத்தி பார்த்து,
அவள் விட்டு அவள் சுத்தி பார்த்து,
அவள் விற்று கொண்டு சுத்தி பார்த்து,
அவள் விட்டு அவள் சுத்தி பார்த்து,
அவள் தாயிடு போற நன்றி தயங்கிய இங்குவாரே.
அவள் தயங்கி இங்கு வாரா.
நான் கொடுத்தனுப்பின சீதன பொருள்களை எல்லாம் விற்றால்
விற்றால்
வீட்டிலே உண்டான சமையல் செய்யும் பாத்திரம் முதல் கொண்டு சகலத்தையும் என் தங்கையானவள் விற்று
முதல் கொண்டு விற்று
தனக்கும் கணவனுக்கும் பிள்ளைக்கும் சாப்பிடுவதற்கே வழி இல்லாமல் திண்டாடுவதை போல் கனவு கண்டேன் அப்பா.
பிள்ளைக்கும்
அவள் அதன் பிறகு என்ன செய்தாள் என்றால், நாதி கணவனை விட்டு
என்றால்
தனித்து அவள் துணிந்து மனம் தனித்து துணிந்து மனம் தனித்து
அவள் துணிந்து மனம் தனித்து
சாயர்களுடனே காடதில் வந்திடே.
அவள் துணிந்து மனம் தனித்து அவள்
தன் கணவனோடு வாக்குவாதம் சண்டையிட்டுக் கொண்டு எங்கள் அண்ணன் வசதியாக வாழ்கிறார், என் பிள்ளைகளும் நானும் பசியால் வாடுகின்றோம், என் தாய் வீடு போகிறேன் என்று பிணைக்கிக் கொண்டு வனத்திலே பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு தனிமையா வந்தவை என்ன ஆனா தெரியுமா?
கொண்டு ஆமா வாடுகின்றோம், அழைத்துக் கொண்டு என்னாச்சு?
பாட்டை வழியை கடந்து மனம் தனித்து மனம் தனித்து அவள் மனம் தனித்து மனம் தனித்து அவள் பாடி அழுவதை கண்டு ஓடி அழைத்து வரே. அப்படி காட்டு வழியாக தன் பிள்ளைகளோடு வந்து கொண்டிருந்தவன் அடர்ந்த காரகத்திலே எந்த வழியில் தாய் வீடு போவது என்று சிறு பிள்ளையிலே தாலி கட்டி போ கொண்டு போனவனுக்கு அந்த காட்டுல எந்த வழியா போறது,
இருக்கும் பொழுது ஆமா பாட்டை வழி தெரியாமல் அல்லது ஒன்று இருக்கிறது.
யாரை வழி கேட்பது அப்படி என்று ஆள் நுழைய முடியாத அந்த சூறை முள்ளும் காரை முள்ளும் செடிகளும் நிறைந்த அந்த வனத்திலே பிள்ளைகளோடு
பிள்ளைகளோடு
எங்க போறதுன்னு தெரியாத பரதவித்து அழுது கொண்டிருக்கும் பொழுது நான் வேட்டைகளாக விருதுடனே சதிருடனே வன வேட்டைக்காரருடனே காட்டுக்கு நான் சென்றேன். நானோ வேட்டைக்காரர்களோடு பணத்திற்கு வேட்டையாட சென்றவன் அங்கே அழுகுரலோசை கேட்பதை பார்த்து அவள் பாடி அழுவதை கண்டு மர தவித்து மனம் தனித்து அவள் ஓடி அழைத்து வர நானும் கனவு கண்டேன்.
சேர்ந்து பார்த்து
வந்தேன் ஒரு கனவுன்னு.
யாருடா ஒரு பெண் குரலோசை தனிமையிலே கேட்கிறது, பிள்ளைகளுடைய அழு குரலோசையும் கேட்கிறது.
கேட்கிறது கேட்கிறது
அப்படி என்று அந்த காட்டிலே தேடி பார்க்கும் பொழுது என் உடன் பிறந்த என் தங்கை நல்ல தங்கையும் அவருடைய பிள்ளைகளுமாக இருந்தது.
இருந்தது.
அவளை பார்த்து நான் என்ன சொல்வதை போல் கனவு கண்டேன் தெரியுமா?
எப்படி?
தங்கானி முன்னே போ என்று சொல்ல அவள் சொல்ல அவள் செல்ல சதியை அறிந்தவள் அடவி தனிலே வீழ. அம்மா தங்கா, இந்த பிள்ளைகளுக்கு காய்கனிலும் நான் மான் குட்டியும் கொண்டு வருகிறேன் விளையாடுவதற்கு.
விளையாடுவதற்காக
உங்கள் மதனியாகிய அலங்காரி அரண்மனையில் இருக்கிறாள்.
இருக்கிறது,
பிள்ளைகள் எல்லாம் பசியால் துடிக்கிறது.
துடிக்கின்றது.
அழைச்சிக்கிட்டு போய் பிள்ளைகளுடைய பசியாத்து நீயும் சாப்பிடு களைப்பாரம்மா அப்படி என்று நான் சொல்லி அனுப்ப,
அனுப்ப
அப்படி வீட்டிற்கு வந்த பொழுது என் மனைவியான சதிகார சண்டாளி அந்த அலங்கார சுந்தரி
சுந்தரி
அதுகளுக்கு பசிக்கு உணவு கொடுக்காமல் பிள்ளைகளை பாராமுகமாய் இருந்து எடுத்த பொருள்களை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு அடியோ தண்டமாக அடிக்க
அழித்து
ஆயத்த போது சீரத்து போச்சு. அண்ணி என்னைக்கு இருந்தாலும் அண்ணியும் அவன் சொந்தம் இல்லை.
உண்மை
நம்ம புருஷன் சொல்ல கேட்காம மதிக்காம வந்து தப்பு.
தவறு.
இப்படிப்பட்ட கோலத்தில் நாம் இருப்பதை விட இறப்பதே மேல் என்று என் தங்கை வந்த வழியே காட்டிற்கு வந்து பாழடைந்த கிணத்திலே விழுந்து இறந்து போவதாக கனவு கண்டேன்.
மனதில் எண்ணி வந்து
அதோடு மட்டுமா, மக்கள் மனைவியை தேடி அழைத்து போக வந்து சாக
ஆஹா
அது எங்க ஆ அது ஏங்க
என் மைத்துனனாகிய காசி மன்னன் அவருடைய நாட்டிலே நல்ல மழை பெய்து நாடெல்லாம் சாமத்தை பொருந்தி இருக்க நமது பொண்டாட்டி பிள்ளைகளை மாமியார் வீடு போனதை அதை அழைத்து கொண்டு வந்து நம்ம நாட்டிலே குடும்பம் பண்ணலாம் அப்படி என்று காசி மன்னன் வந்து மனைவிக்கு நேர்ந்த கதியை நேர்ந்து பார்த்து அவர் உயிரை விட மச்சுனருடனே நான் அச்சனம் உயிர் விட
மன்னன் பொழுது இருக்க போனவள் பண்ணலாம் ஏ ஆஹா ஏ ஏ
பொண்டாட்டியும் போச்சு, புள்ளையும் போச்சு, இனிமேல் படிக்க நமக்கு என்ன வாழ்க்கை இருக்கிறது அப்படி என்று என் மைத்துனனும் இறந்து போக வேட்டையாடி நான் வீடு வந்தவன் அதை பார்த்து நாமும் உயிரோடு இருக்கப்படாது என்று என் உயிரையும் நான் விட்டுவிட அப்பொழுது சொக்கநாதர் விட ஏறி
விட்டால் இருக்கிறது பார்த்து என்று விட்டுவிட ஏ தம்பி
என்னை நாடி தேவர் கூடி வர, என்னை நாடி தேவர் கூடி வர
கூடி வர
சுகமுடனே பீட வகையுடன் கண்டேனே.
சொக்கநாதரை கண்டு கூடி வர
கைலாயபதியாகிய சிவபெருமான் பார்வதியோடு ரிஷப வாகனத்திலே வந்து இறந்து போற என் தங்கையையும் தங்கை பிள்ளைகளையும் மைத்துனரையும் என்னையும் எழுப்பிவிட இப்படியெல்லாம் கனவு கண்டேன்.
சிவபெருமான் வந்து எழுப்பிவிட
இது பொல்லாத கொடுமை பொருந்திய கனவாக எனக்கு தோன்றுகிறது.
ஐயா
ஆண்டவா, இது உண்மையில் நடக்க கூடாது.
நடக்காது.
ஆனா
மகாராஜா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன
பித்த கனவு ஆச்சு நித்த கண்பது வழக்கம். பித்த கனவு ஆச்சு நித்த கனவு வழக்கம். பிறத்த வேண்டாம் மன்னாரே, நீ குழப்ப வேண்டாம் மன்னாரே. பித்த கனவு நித்தம் காண்பார் என்று உலகத்தோருடைய வழக்கு.
ம்
காட்டாக வந்தேன், வேட்டையாடினீர், தங்கையை கண்டேர் என்று எழுது பிரார்த்துகின்றார். இது எதுவுமே நடக்காது, மனச்சஞ்சல வேண்டாம், தயங்காமல் அமர்ந்தார்கள் மன்னர்.
சரி, எது எப்படி இருந்தாலும் நான் வேட்டைக்கு சென்றே தீர வேண்டும்.
சரி, ஆஹா
இந்த செய்தியை அலங்கார சுந்தரியிடம் சொல்லி வேடர் வில்லியர்களோடு வனத்திற்கு செல்ல வேண்டும்.
சொல்லி சரி ஆஹா
அந்த புறமாக இருக்கும் என் தேவியாகிய அலங்கார சுந்தரியை அழைத்து வா.
அலங்கார சுந்தரி தர்பார்.